அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த மாதம் ஒவ்வொரு கிரக நிலைகளின் மூலமும் உங்களோட ஒவ்வொரு பலன்களுமே மாறுபடும். அந்த வகையில் பலன்கள் எப்படி இருக்குது, அதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க பார்க்கறதுக்கு பலாப்பழம் போல் முள்ளாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அதற்குள்ளே இருக்கும் பழ சுவை வந்துட்டு எப்படி இனிப்பாக இருக்கோ அது போல தான் இவங்களோட எண்ணங்கள் எல்லாமே இனிமையானதாக இருக்கும். புரியாத புதிருக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். புலியின் பாய்ச்சல் போல் எங்கேருந்து எப்படி பாய்வாங்க அப்படிங்கிறத கணிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க வந்துட்டு நட்சத்திர மண்டலத்தில் வந்துட்டு விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இந்த விருச்சிகம் ராசியில் அடங்கியிருக்கு. இதில் நட்சத்திர ரீதியாகவுமே பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். உதாரணத்திற்கு கேட்டையில் பிறந்தவங்க கோட்டை கட்டி ஆள்வாங்க அப்படின்னு சொல்கிறது ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுது. இருந்தாலுமே ராசி அப்படின்னு வந்துட்டா பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட ராசி அதிபதியை பொறுத்து மாறுபடும். விருச்சிகம் ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். விருச்சிக ராசிக்காரங்க முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்ல பலன்களை பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் விலக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகனோட அருளை பெறுவது ரொம்பவும் நல்லதாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவில் ஆலயம் சென்று நீங்கள் முருகன் வழிபாடு நடத்திட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் மறையுங்க. உங்களுக்கு பரிகாரமும் முருகப்பெருமான் வழிபாடு தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகளில் எங்கே சென்று வழிபட்டாலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமழை இருக்குங்க. ஏன்னா முருகனோட தெய்வீக சக்தி உங்களை எப்பொழுதுமே சூழ்ந்திருக்கும். முருகனோட கந்த சஷ்டி கவசம் உங்களை எப்பொழுதுமே பாதுகாப்பாக வச்சிருக்கும். சரி, நம்ம வந்துட்டு இந்த மாதத்திற்கான பலன் வருவோம் அப்படின்னு சொல் பலனை பார்க்கலாம். புதிர் புலிகளான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே தீவிரம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. கொஞ்சம் சென்சிட்டிவான உணர்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும். ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையும் மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டீங்க. அதே மாதிரி தான் ரொம்பவும் ஈஸியாக யார் கூட நெருங்கியும் பழகிட மாட்டீங்க. யோசித்து எல்லா விதத்துலேயுமே எல்லா கோணத்துலேயுமே பரிசீலனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒருத்தங்கிட்ட நண்பர்களாகவே ஆவீங்க. நெருங்கிய பிறகு நீங்கள் ரொம்பவும் உண்மையானவங்களாக இருப்பீங்க. அந்த விதத்தில் உங்களை எந்த ஒரு குறையுமே யாராலையும் சொல்ல முடியாது. கோபம், அன்பு, வேலை, கலை அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அதில் முழுமையாக தீவிரமாக அர்ப்பணிப்போடு அந்த வேலையை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க.
நண்பர்கள் ரொம்பவும் விசுவாசமானவங்களா திகழ்வாங்க. நண்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுமே ரொம்பவும் விசுவாசமானவங்களா இருப்பாங்க. இவங்களோட விசுவாசத்துக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கட்டாயம் அவங்கள அவங்கள வாழ்க்கையிலேயே அவங்களோட வாழ்க்கையிலேருந்தே அவங்கள எடுத்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். திரும்பி அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்குகளை அடையணும்னு முடிவு பண்ணிட்டா ரொம்பவும் கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மனசு வச்சா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களால சாதிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்பவும் நம்பிக்கையாக இருப்பாங்க. என்னால் முடியும்னு சொல்லி இறங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காமல் பின்வாங்கவே மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர்மை ரொம்ப பிடிக்கும். எல்லா விஷயத்துலையுமே எல்லார்கிட்டையுமே நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. இவங்களுமே ரொம்பவும் நேர்மையாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பொய்யான உறவுகள்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கவே முடியாது. உண்மையோடு நடக்கிறவங்கள இவங்க ரொம்பவும் அன்பாக பார்த்துக்குவாங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் வந்துட்டு நாமளும் உண்மையாக நடந்துக்கிட்டா நம்மளை நல்லா தாங்குவாங்க. இவங்க கிட்ட கொஞ்சம் ரகசியங்கள் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அவங்களோட தனிப்பட்ட ரகசியத்தை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் தவிர மற்றவங்களுக்கு இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவா தெரியவே தெரியாது. எதுலேயுமே ஆழமானவங்க, ஆழமான சிந்தனை உடையவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கினாங்கன்னா அந்த விஷயத்தோட கரை காணாமல் திரும்பவே மாட்டாங்க. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். கலை, இசை, இல்லைன்னா எழுத்து போன்ற படைப்புகளில் இவங்க ரொம்பவும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா முயற்சி செஞ்சிங்கன்னா கட்டாயம் வர முடியும். ஏன்னா இது எல்லாமே உங்களோட ராசிக்கு பொருத்தமான வேலையாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே தெய்வீக பலம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வலுவான உள்ளுணர்வை கொண்டிருப்பீங்க. மற்றவங்களால எளிதில் புரிந்துக்க முடியாத விஷயத்தை கூட நீங்கள் எளிதில் புரிந்துக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். எதிரிகளோட செயல்பாடுகளையுமே ஈஸியாக நீங்கள் கணிச்சு அந்த விஷயத்தில் எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிற எல்லா நுணுக்கமுமே தெரியுங்க. இவ்வளவு சிறப்பு குணங்கள் கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். விருச்சிகம் ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட போட்டிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, மனநிறைவு உண்டாகும் வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். இது வரைக்கும் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. எப்படா இந்த மாதிரி கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வர போகிறோம்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மனநிறைவு கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. மற்றவங்களால் அமைதியின்மை அவ்வப்போது உண்டாகலாம். அதனால் மற்றவங்களோட கருத்துக்கு நீங்கள் செவி சாய்க்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட வீட்டில் இருக்கிற பிரச்சனையை எக்காரணம் கொண்டும் யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. அடுத்தவங்களோட பேச்சை கேட்கறத குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. கேட்காம இருக்கிறதுங்கிறது இந்த மதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லது. எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதை ஒரு முறைக்கு பல முறை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. தொழில், வியாபாரம் இதில் இருந்த போட்டிகள் எல்லாமே நீங்கி உங்களோட தொழில் விருத்தி அடையும் வாய்ப்பு இந்த மாதம் பெறப்போகுது. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது கொஞ்சம் கவனத்தை கையாளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே வேலை பார்க்கும் இடத்துல கவனமுடன் உங்களோட பணிகளை செய்கிறது நல்லது.
மற்றவங்கக்கிட்ட பழகும் பொழுதுமே கொஞ்சம் கவனத்தை கையாண்டிங்கன்னா மேலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். ஏன்னா உங்களோட முழு திறமைக்கு ஏற்ற முழு ம எப்படி சொல்லனா உங்களோட திறமைக்கு ஏற்ற முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும் மாதம். யாரையுமே நீங்கள் இந்த மாதம் நம்பாதீங்க. உங்களோட முயற்சியை மட்டும் நம்புங்க, கட்டாயம் நல்லதாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஏற்படும் தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் கேட்ட இடங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகிறது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அவ்வப்போது வந் வந்து போகும். திட்டமிட்டு செயல்படுறது நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் உங்களோட காரியங்களை நீங்கள் எளிதில் வெற்றி காணக்கூடிய வகையில் ஒவ்வொரு செயல்களுமே அமையும். சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு மனநிறைவு தரும்படி வேலைகள் அமையும். இது வரைக்கும் உங்களோட பேச்சை கேட்கலன்னு நினச்சிட்டு இருந்த பிள்ளைகளுமே உங்களோட சொல்படி கேட்பாங்க. உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்கள நீங்கள் யாருமே வந்துட்டு பகச்சிக்காமல் இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதுமே நல்லது. வீண் வாக்குவாதம் ஏற்படலாம், தவிர்த்துடுங்க. உங்களோட ஒவ்வொரு திறமையான செயல்பாட்டிலுமே உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் வாய்ப்பை பெறுவீங்க. சிலர்கிட்ட விரும்பத்தகாத வீண் வாக்குவாதங்கள் அவ்வப்போது தானாக வரும். அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வசதி வாய்ப்புகள் உண்டாகும். தேடி போனதும் நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்களுமே தானாக உங்களை வந்து சேரும் வாய்ப்பும் இந்த மாதம் நீங்கள் பெற முடியும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களோட இனிமையாக பேசி பொழுது கழிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் இந்த மாதம் பார்த்தா இதுவரைக்கும் நடக்காமல் இருந்த தொழிலுமே சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டி பந்தயத்தில் நீங்கள் பங்கு பெறும் பொழுது உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு அமையும். தாய் மற்றும் தந்தையின் ஆலோசனைப்படி கேட்கறது தொழில் விஷயத்துக்கு ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும். மனைவியின் ஆலோசனையுமே உங்களது வியாபாரத்திற்கு சிறந்த முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் உங்களோட குடும்ப விஷயத்தை யாருக்காகவும் எதற்காகவும் மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. இந்த வாதம் தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வீண் வாக்குவாதத்தில் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. பெண் பிள்ளைகள் அவங்கள வந்துட்டு படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டணும். போட்டி பந்தயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது, பத்து.
உங்களுக்கு முன்பு கூறியது போல தாங்க, உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு படியாக முன்னேறி முன்னேறி வர வர முருகன் அருள் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவுமே பரிகாரமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் நவகிரகத்திற்கு நவகிரகத்தில் இருக்கும் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வழிபடுறதும், செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபடுறதும் ரொம்பவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் காணாமல் போகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.